வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சரியில்லை. பல்லவி கிட்ட அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்தில் இவ்வளோ தூரம் குழப்பம் நடக்கிறதுக்கு காரணமே அர்ஜுனோட பொண்டாட்டி பார்வதி தான் சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. அப்படியே சொல்கிறேன்ட்டு, ஆமாம் இந்த சத்தத்துலேருந்து அஜய் கூட ஒரு பொண்ணு கூட அவங்க தான் அனுப்பி வச்சாங்க, அதை நான் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இவங்க பார்வதியை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே சத்திரத்துலேருந்து எல்லாருமே அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மாறி மாறி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு பார்வதி மேலே கோவம் உண்டாகுது. இவங்க எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. எல்லா விஷயத்துலையுமே இந்த பார்வதியை தான் தலையிடுறாங்க. அதை முதல்ல இவங்க தடுக்கணுன்ட்டு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இவங்களுக்கு ஆர்த்தி எடுக்கிறாங்க. ஆர்த்தி எடுத்துகிட்டு பணம் போடுறான்ட்டு கண்ணன் கிட்ட அவங்க பாட்டி சொல்லும் போது என்கிட்ட பணம் இல்லைன்னுட்டு அவர் அவங்க அண்ணங்கிட்ட பணம் வாங்கி போடுறாரு. அப்போ இவங்க எல்லாருமே உள்ளே வாங்கன்ட்டு உள்ளே வராங்க. வரும்போது பல்லவி நினச்சிக்கிட்டே வராங்க, முதல்ல உன்னை அந்த வீட்டை விட்டு விரட்டுறேன், இந்த குடும்பத்தை உடைக்கிறேன், இந்த வீட்டில் எந்த விஷயம் நடந்தாலும் அது என்னால் தான் நடக்கணுன்ட்டு இந்த குடும்பத்தை நான் சுக்குநூறு ஆக்குறேன்ட்டு இவங்க நினச்சிக்கிட்டே வராங்க. இவங்க வந்துட்டு படியில் நெல் வச்சிருக்குது, அதை தட்டி விடுறதுக்கு அதுக்குள்ளார அங்கே அவங்களோட ஃபேமிலி போட்டோ விழுந்து உடையுது. அதை பார்த்து தான் பாட்டி பதறி அடிச்சுக்கிட்டு எல்லாரும் உள்ளே வராங்க. புது மருமக இப்போ தான் வீட்டுக்குள்ளார வரா, அதுக்குள்ளார அந்த ஃபேமிலி போட்டோ விழுந்து உடையுது, அபசகுணமாக இருக்குதுன்ட்டு விஸ்வநாதோட அம்மா சொல்கிறாங்க. ஏமா நீ அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாதுன்ட்டு அந்த ஃபோட்டோவை நிமித்துறாங்க. அப்போ இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டு சாமி கும்பிடுங்கன்ட்டு பார்வதி சொல்கிறாங்க. அவங்க அந்த பக்கமாக கூட்டிகிட்டு போய்ட்றாங்க. இதை பார்த்ததும் பல்லவியோட அப்பா கஷ்டம் ஆகுது, இது எனக்கு பேஜாராக இருக்குது, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுன்ட்டு அவர் சொல்கிறாரு அவங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட. உன் பொண்ணு இந்த வீட்டுக்கு என்னோட மருமகளாக வந்திருக்கா, அவள் வந்த நேரம் எல்லாமே நல்லதாக நடக்கும், அதை பற்றியெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதரான்ட்டு. அப்போது அர்ஜுன் சொல்கிறாரு, இது கண்ணாடி தான் உடஞ்சிருக்குது, குடும்பம்லாம் உடையாதுப்பான்ட்டு அவர் சொல்லிட்டு அதை பிரேம் போட்டு மாட்டிடலான்ட்டு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்க வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. அதுக்கப்புறமா கண்ணனோட அம்மா காசு முடிஞ்சு வைக்கிறாங்க. அந்த குடும்பம் எப்பவுமே சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கணும், குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்ட்டு அவங்க காசு முடிஞ்சு வைக்கிறாங்க. பல்லவி ஆள் பக்கம் வராங்க. அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ மாட்டி வச்சிருக்குது. அவங்க பிரியா கிட்ட கேட்குறாங்க, இது யாருன்னுட்டு. அவங்க சொல்கிறாங்க, இது எங்கள் பெரியம்மா சிவகாமி, இவங்களோட பையன்தான் அர்ஜுனும் அஜயும், அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மாவை எங்கள் அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்ட்டு. அதை கேட்டு இவங்க சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ஒரு நல்ல வழி கிடச்சிருச்சு, இதை வச்சு என்ன பண்ணுற பாருன்ட்டு. அந்த இடத்துல கிருஷ்ணா கண்ணனோட அம்மா வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் பசங்களை யாருமே பேதம் பிரித்து பார்த்ததே கிடையாது, எனக்கு எல்லாருமே ஒன்று தான், முக்கியமாக எனக்கு அஜயும் அர்ஜுனும் தான் எனக்கு முக்கியம், அதுக்கப்புறம் தான் என் பசங்களான்ட்டு சொல்கிறாங்க. எப்பவுமே இந்த பார்வதி இந்த வீட்டை குடும்பம் ஒத்துமையாக இருக்கிறதுக்காக எங்களுக்கு எப்பவுமே உதவியாக சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு அவள் தான் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாள், அதே மாதிரி தான் பார்வதி மாதிரியே நீ இருக்கணுமான்ட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் சரிங்க தன்ட்டு அவங்க அவங்க சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ இவங்க நினைக்கிறாங்க, இந்த குடும்பத்தை உடைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல வழி கிடச்சிருக்குதுன்ட்டு. இவங்க எல்லாரும் வந்து ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பொண்ணுக்கு பாலும் பழம் கொடுக்கணுன்ட்டு பாட்டி சொல்கிறாங்க. என்னம்மா திடீர்னு நடந்த கல்யாணம் குழப்பமாக நடந்தது, இப்போ பல்லவி எந்த மனநிலைமையில் இருக்கான்னு தெரியாமல் அதெல்லாம் தேவையில்லைம்மா. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இதெல்லாம் சடங்கு செஞ்சாகணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்துட்டு அவங்கள ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு கண்ணங்கிட்ட பால் கொடுக்குறாங்க. இதை நீங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி குடிங்கன்ட்டு. என்ன பாட்டி இதை பால் எனக்கே பத்தாது, இவளுக்கு வேறு பாதி கொடுக்கணும்னு சொல்கிறீங்களான்ட்டு.
சம்பிரதாயண்டா அப்படியே சைடானு அவரும் பாலை குடிச்சிட்டு அதை பல்லவி கிட்ட கொடுக்க போகிறாரு. பல்லவி அதை பார்த்து அவங்களுக்கு வாமிட் வர மாதிரி ஆகுது. பல்லவி வேணாம் வேணான்னு எவ்வளோ தூரம் சொன்னாலும் புருஷன் குடிச்சதை நீ குடிக்கணும், இது சம்பிரதாயம் குடிமான்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. பல்லவிக்கு அப்படியே வாமிட் வர மாதிரி ஆகுது. அந்த பால் அப்படியே தட்டி விட்டுடுறாங்க. அதை பார்த்தது எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. மற்றவங்களாம் ஓடியாந்து பாட்டி பிடிச்சி திட்டுறாங்க, நாங்கள் சொல்கிறத நீ கேட்கவே மாட்டியான்ட்டு அவங்க போயிடுறாங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, பல்லவிக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்ட்டு பல்லவியோட அம்மா சொல்கிறாங்க. என்ன பாட்டி நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களன்ட்டு கண்ணன் ஒரு பக்கம் சொல்லிட்டு போகிறாரு. இது பாட்டிக்கு சரியாகவே படலை. ப்ரோமோவில் அஜய் வீட்டுக்கு வராரு. வீட்டில் இருக்கிறவங்களும் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.